இன்று எப்படி இருக்கிறோம்? ஆயிரத்தெட்டு ஜாதிகளாக பிளவுபட்டிருக்கிறோம். ஏன் பிளவுபட்டோம்? என்னமோ தெரியவில்லை, பிளவுபட்டு விட்டோம். எப்பொருள் யார் யாராய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு என்றல்லவா சொன்னார் அவர். ஆம் சொன்னார். போற்றுகிறீர்கள் அல்லவா? போற்றுகிறோம். இடையிலே யாரோ வந்து ஜாதி தேவைதான் என்று சொன்ன பொழுது எப்பொருள் யாராரை கேட்பினும் குரல் கவனம் இருந்ததா? அதுவும் இருந்தது. வேறு என்ன செய்தீர்கள்? இதைய வைத்துக் கொண்டோம். பத்தோடு பதினொன்று, அத்தோடு இது ஒன்று என்று வந்தது அத்தனையும் நாம் வைத்துக் கொண்டதாலே நம்முடையது என்று எதுவும் நமக்கு இல்லாமல் வறுமை கோலத்தில் தமிழகம் இருக்கின்றது. ஆகையால் தான் ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலே வள்ளுவர் நமக்கு அளித்த கருத்து கருவூலத்தை நாம் பாதுகாக்க தவறிவிட்டோம் என்ற வேதனை உணர்ச்சியோடு அந்த திருவுருவப்படத்தை நாம் பார்க்க வேண்டும். நாம் பார்க்கிறோமா இல்லையோ, அந்த திருவுருவப்படம் நம்மை எதை எதை தந்தேன், நீ என்ன கதி ஆனாய் என்று எண்ணிக்கொண்டுதான் நம்மை பார்க்கவே தவிர, நான் கொடுத்ததை நீ காப்பாற்றினாய், செழிக்க வைத்தாய் என்று எடுத்துச் சொன்னார். ஆகையால் நாம் என்ன செய்ய வேண்டும் இந்த தலைமுறையில் என்றால், திருவள்ளுவர் பிறந்த நாட்டுக்கு நாம் உரியவர்கள் தான், தக்கவர்கள் தான் என்பதை வார்த்தைகளால் அல்ல, செயலினாலே மெய்ப்பித்து காட்ட வேண்டும். அப்படி மெய்ப்பித்து காட்டுவதற்கு ஒரு தூண்டுகோலாக இந்த திருவுருவப்படம் அமையும் என்று நான் கருதுகிறேன். அமைய வேண்டும் என்று விரும்புகிறேன். அமைய.